தாகமான காகம் கதை. ஒரு நாள் ஒரு காகத்திற்கு மிகவும் தாகமாக இருந்தது. அந்த காகம் தண்ணீரை தேடி இங்கும் அங்கும் அலைந்தது. ஆனால் தண்ணீர் எங்கேயும் கிடைக்கவில்லை. கடைசியில் ஒரு பானையில் குறைவாக தண்ணீர் இருந்தது. காகத்திற்கு ஒரு யோசனை வந்தது. கீழே கிடந்த கற்களை ஒன்று ஒன்றாக பானையில் போட்டது. தண்ணீர் மேலே வந்தது. காகம் தண்ணீரை குடித்துவிட்டு சந்தோஷமாக பறந்தது. நீதி முயற்சி திருவினையாகும். ஒரு நாள் ஒரு காகத்திற்கு மிகவும் தாகமாக இருந்தது. அந்த காகம் தண்ணீரை தேடி இங்கும் அங்கும் அலைந்தது. ஆனால் தண்ணீர் எங்கேயும் கிடைக்கவில்லை. கடைசியில் ஒரு பானையில் குறைவாக தண்ணீர் இருந்தது. காகத்திற்கு ஒரு யோசனை வந்தது. கீழே கிடந்த கற்களை ஒன்று ஒன்றாக பானையில் போட்டது. தண்ணீர் மேலே வந்தது. காகம் தண்ணீரை குடித்துவிட்டு சந்தோஷமாக பறந்தது. நீதி முயற்சி திருவினையாகும். தாகமான காகம் கதை. ஒரு நாள் ஒரு காகத்திற்கு மிகவும் தாகமாக இருந்தது. அந்த காகம் தண்ணீரை தேடி இங்கும் அங்கும் அலைந்தது. ஆனால் தண்ணீர் எங்கேயும் கிடைக்கவில்லை. கடைசியில் ஒரு பானையில் குறைவாக தண்ணீர் இருந்தது. காகத்திற்கு ஒரு யோசனை வந்தது. கீழே கிடந்த கற்களை ஒன்று ஒன்றாக பானையில் போட்டது. தண்ணீர் மேலே வந்தது. காகம் தண்ணீரை குடித்துவிட்டு சந்தோஷமாக பறந்தது. நீதி முயற்சி திருவினையாகும். ஒரு நாள் ஒரு காகத்திற்கு மிகவும் தாகமாக இருந்தது. அந்த காகம் தண்ணீரை தேடி இங்கும் அங்கும் அலைந்தது. ஆனால் தண்ணீர் எங்கேயும் கிடைக்கவில்லை. கடைசியில் ஒரு பானையில் குறைவாக தண்ணீர் இருந்தது. காகத்திற்கு ஒரு யோசனை வந்தது. கீழே கிடந்த கற்களை ஒன்று ஒன்றாக பானையில் போட்டது. தண்ணீர் மேலே வந்தது. காகம் தண்ணீரை குடித்துவிட்டு சந்தோஷமாக பறந்தது. நீதி முயற்சி திருவினையாகும். தாகமான காகம் கதை. ஒரு நாள் ஒரு காகத்திற்கு மிகவும் தாகமாக இருந்தது. அந்த காகம் தண்ணீரை தேடி இங்கும் அங்கும் அலைந்தது. ஆனால் தண்ணீர் எங்கேயும் கிடைக்கவில்லை. கடைசியில் ஒரு பானையில் குறைவாக தண்ணீர் இருந்தது. காகத்திற்கு ஒரு யோசனை வந்தது. கீழே கிடந்த கற்களை ஒன்று ஒன்றாக பானையில் போட்டது. தண்ணீர் மேலே வந்தது. காகம் தண்ணீரை குடித்துவிட்டு சந்தோஷமாக பறந்தது. நீதி முயற்சி திருவினையாகும்.
ஒரு நாள் ஒரு காகத்திற்கு மிகவும் தாகமாக இருந்தது. அந்த காகம் தண்ணீரை தேடி இங்கும் அங்கும் அலைந்தது. ஆனால் தண்ணீர் எங்கேயும் கிடைக்கவில்லை. கடைசியில் ஒரு பானையில் குறைவாக தண்ணீர் இருந்தது. காகத்திற்கு ஒரு யோசனை வந்தது. கீழே கிடந்த கற்களை ஒன்று ஒன்றாக பானையில் போட்டது. தண்ணீர் மேலே வந்தது. காகம் தண்ணீரை குடித்துவிட்டு சந்தோஷமாக பறந்தது. நீதி, முயற்சி திருவினையாகும்.